இந்த நிமிஷம் ஆண்டவரே, இந்த நிமிஷத்துல நீங்க வந்தாலும் நான் உங்க கூட வரதுக்கான தகுதி என்கிட்ட இருக்கா அப்படின்னு எல்லாரும் ஒரு கேள்வி கேட்டு, கர்த்தாவே நீங்க இந்த நிமிஷத்துல வந்தாலும் எங்களை தகுதிப்படுத்துங்கன்னு ஒரு குட்டி ஜெபத்தையும் பண்ணிக்கலாம். ஆண்டவரே, இந்த நிமிஷம் நீங்க வந்தாலும் நான் உங்க கூட வரதுக்கான தகுதி எனக்கு கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இன்னைக்கு நாள் நல்ல நாளா அப்படின்னு எத்தனை பேர் நம்ம கேட்டுட்டு இருக்கோம்னு தெரியல. ஆண்டவர் சமூகத்துல கர்த்தர் படைச்ச ஒவ்வொரு நாளுமே ரொம்ப அருமையான நாள் தான். அந்த நாளை நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது, ஆண்டவரே இந்த டே ஃபுல்லு நீங்கள் என் கூட இருங்க, நான் பண்ற ஒவ்வொரு காரியத்துலையும் நீங்க இருங்கன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு நாள்லையும் நம்ம கர்த்தரை முதன்மையா வச்சு நம்ம ஆரம்பிச்சோன்னா அந்த நாள் நம்மளுக்கு என்னைக்குமே சூப்பரான டேயா தான் இருக்கும். எல்லா நாட்களுமே நல்ல நாட்கள் தான். நல்ல நாள் இது ஒரு நல்ல நாள் என்ற பாடலை கேட்போம்.
நல்ல நாள் இது ஒரு நல்ல நாள், நல்ல நாள் இது ஒரு நல்ல நாள். நல்ல உள்ளங்கள் நன்றி கூறிட ஒன்று சேர்ந்திடும் திருநாள். நல்ல உள்ளங்கள் நன்றி கூறிட ஒன்று சேர்ந்திடும் திருநாள். நல்ல நாள் இது ஒரு நல்ல நாள், ஆஹா நல்ல நாள் இது ஒரு நல்ல நாள். சொல்லி முடியாத எண்ணிலடங்காத நன்மைகள் பலவும் செய்தார். சொல்லி முடியாத எண்ணிலடங்காத நன்மைகள் பலவும் செய்தார். தேவன் கண்ணின் மணி போல துன்பம் தொடராத நம்மையும் இதுவரை காத்தார். தேவன் கண்ணின் மணி போல துன்பம் தொடராத நம்மையும் இதுவரை காத்தார். நம்மையும் இனிமேலும் காப்பார், நம்மையும் இனிமேலும் காப்பார். நல்ல நாள் இது ஒரு நல்ல நாள், நல்ல நாள் இது ஒரு நல்ல நாள். நல்ல உள்ளங்கள் நன்றி கூறிட ஒன்று சேர்ந்திடும் திருநாள். நல்ல உள்ளங்கள் நன்றி கூறிட ஒன்று சேர்ந்திடும் திருநாள். நல்ல நாள் இது ஒரு நல்ல நாள், ஆஹா நல்ல நாள் இது ஒரு நல்ல நாள்.
பாடி மகிழ்வோம், பாடி புகழுவோம், ஆண்டவர் அன்பையை போற்றுவோம். பாடி மகிழ்வோம், பாடி புகழுவோம், ஆண்டவர் அன்பையை போற்றுவோம். தேவன் கரத்தில் நம்மையே அளித்த உண்மையாய் மனதில் அவரையே வாழ்த்துவோம். தேவன் கரத்தில் நம்மையே அளித்த உண்மையாய் மனதில் அவரையே வாழ்த்துவோம். மனதில் அவரையே வாழ்த்துவோம், மனதில் அவரையே வாழ்த்துவோம். நல்ல நாள் இது ஒரு நல்ல நாள், நல்ல நாள் இது ஒரு நல்ல நாள். நல்ல உள்ளங்கள் நன்றி கூறிட ஒன்று சேர்ந்திடும் திருநாள். நல்ல உள்ளங்கள் நன்றி கூறிட ஒன்று சேர்ந்திடும் திருநாள். நல்ல உள்ளங்கள் நன்றி கூறிட ஒன்று சேர்ந்திடும் திருநாள். நல்ல நாள் இது ஒரு நல்ல நாள், ஆஹா நல்ல நாள் இது ஒரு நல்ல நாள், ஆஹா நல்ல நாள் இது ஒரு நல்ல நாள், ஆஹா நல்ல நாள் இது ஒரு நல்ல நாள்.